வந்தே மாதரம் சொல்லு இல்லாட்டி நாட்டை விட்டு பாகிஸ்தானுக்கு ஓடு நீ ஓடுறா உங்க அப்பாட்ட கூட்டிட்டு ஓடு அத்தவானிக்கு சொந்த ஊர் லா ஊர் லாகூர் போ போந்த ஊருக்கு நீ போ நான் பிறந்தது அப்பாட்டம் பிறந்தது பாகிஸ்தானுக்கு போனோம் வந்தே மாதரம் சொல்லு எப்படி சொல்லுவேன் வந்தே மாதிரி என்னது அது நாட்டு பற்று சம்பந்தப்பட்டதா தேசத்துக்கு ஏதாவது இருக்குதா அரசியல் சாசன சட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கா அது இல்ல தேசிய கீரமா இந்தியாவுடைய பற்றுக்கு அதுக்கு ஏதாவது ஒரு லிங்க் இருக்கா ஒரு மண்ணும் கிடையாது மண்ணாங்கட்டி கிடையாது காளியம்மா துர்க்கையம்மானு நீ வணங்குகிற சில தெய்வங்களை வணங்குறதா வந்தே மாதத்துக்கு அர்த்தம் வந்தே மாதரம் என்போம் தேசிய தாயை வணங்குதல் என்போம் பாரதியார் விளக்கம் தான் கொடுப்பார் பூமியை வணங்கு தேசத்தை தாயா மதிச்சு வணங்கு நான் எப்படி வணங்குவேன் இந்த பூமியை இந்த வானத்தை இந்த சந்திரனை இந்த சூரியனை உங்களை எங்களை மரத்தை மனிதர்களை அனைத்தையும் படைத்தாளுகிற எல்லாம் வல்ல மட்டுமே வணங்குவோம் என்ற கொள்கையோடு இருக்கிற நாங்கள் வந்தே மாதரம் என்று தாயை வணங்குகிற பாடலை படிப்போமா வணக்கத்திற்குரியவன் ஏகனை தவிர எவனும் இல்லை என்பதை உரத்து சொல்லுகிற நாங்கள் எங்களை பெற்றெடுத்த பெற்றோரே சொன்னாலும் அதை காலில் போட்டு நசுக்குவோமே தவிர நீ வந்து சொல்ல கேப்பமா வந்தே மாதிரம் பூமி தாய் தேசிய தாய் பூமி வந்து தாயா உங்களுக்கு மாதாமா பூமி மாதா மாதா மேல எழுதுகிற ஆய் போற நீ மாதா தானே உங்க அம்மா மேல நீ நீலாமா போ அதுவும் வந்து சேர்ந்துருமே திரும்ப மாதா கிட்ட